வணக்கம் நண்பர்களே. Kanakanpatty ஐயா ஆரம்ப காலங்களில் பழனி மலை அடிவாரத்துலையும் இடும்பன் மலை அடிவாரத்துலையும் தான் அதிகமாக தங்கியிருந்தாங்க. மலையை அடிக்கடி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மூட்டையை தோளில் போட்டுக்கிட்டு அந்த கடை வீதிகளில் ஐயா நடமாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஐயாவை பார்க்க வர பக்தர்களுக்கு ஐயா அவங்களோட கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஆசி வழங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கர்ம வினை தீர்க்கறதுக்கான வழிகளை ஐயா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு தடவை இடும்பன் மலை பகுதியில இடும்பன் மலையோட அடிவாரத்துல ஐயா தன்னோட மூட்டையை கீழே இறக்கி வச்சுட்டு பக்தர்களோட பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வந்த ஒரு வண்டி ஓட்டுநர்கிட்ட ஐயா, வண்டி எடு சாமி, நம்ம கனகம்பட்டிக்கு போகணும், அங்க மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரும் ஐயாவை வண்டியில அழைச்சிக்கிட்டு கனகம்பட்டிக்கு வந்துடுறாங்க. ஐயா வர்றப்போ அந்த மூட்டையை இடும்பன் மலை படியிலேயே வச்சுட்டு வந்துடுறாங்க. இதை அந்த வண்டி ஓட்டுநர் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க இப்ப கனகம்பட்டியில ஐயா வந்து இறங்கிடுறாங்க. அங்க இருந்த பக்தர்களுக்கு ஐயா அவங்களோட கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வேலைகளையும் சொல்லி ஐயா அவங்கள அதை செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா அங்கிருந்து பழனி மலையை பார்த்து சில வார்த்தைகள் பேசுறாங்க. நான் கோமண துணியை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ இன்னைக்கு தர நாளைக்கு தரேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்கிற, பாக்குற எப்ப கொடுக்குறேன்னு சொல்லி அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இன்னும் வாய்க்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்க இருந்தவங்களுக்கு ஒன்றும் புரியல. சிறிது நேரம் ஆகுது. ஐயா அந்த ஓட்டுநரை கூப்பிட்டு, சாமி அந்த வண்டியில இருக்கிற மூட்டையை எடுத்துட்டு வா சாமி அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம். ஐயா அது இடும்பன் மலை அடிவாரத்திலேயே இருக்கு, வச்சுட்டு வந்துட்டோம், நீங்க வர்றப்ப அதை எடுத்துட்டு வரல அப்படிங்கிறாங்க. பகவான் சிரிச்சுக்கிட்டே, எனக்கு தெரியும் சாமி, நீ போய் வண்டிக்குள்ள பார் அப்படின்னு சொல்றாரு. அந்த வண்டி ஓட்டுநரும் எந்திரிச்சு போய் வண்டியில பாக்குறாங்க. அவர் வண்டிக்குள்ள ஐயாவோட மூட்டை இருக்கு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த மூட்டையை எடுத்துட்டு வந்து ஐயா பக்கத்துல வைக்கிறாரு. ஐயா அதை நீயே பிரிச்சு பாரு சாமி, உள்ள என்ன இருக்குதுன்னு பாரு அப்படிங்கிறாரு. அந்த மூட்டையை அந்த ஓட்டுநரே பிரிக்கிறாரு. உள்ள வந்து அழுக்கு துணிகள் இருக்கு, கோமண துணிகள் இருக்கு. ஆனா அதுல வந்து நல்லா ஜவ்வாது வாசமும் சந்தன வாசமும் வீசுது. அதை ஐயா வேகமா அதை பார்த்ததும் எடுத்து தான் கட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் திரும்ப அந்த மலையை பார்த்து ஐயா பேசுறாரு. நான் இதை வேணாம் வேணான்னு சொல்றேன், நீ கொடுத்து கொடுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறியா, ஒரு கோமணத்தான், அடுத்து உன்னை உட்கார வச்ச ஆள் வருவார்ல, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அங்க இருந்தவங்களுக்கு அப்பவும் எதுவும் புரியல. ஆனா ஐயா சொன்ன பரிபாசையில இருக்கிற விளக்கங்கள் எல்லாமே அவரு மலையை பார்த்து பேசினது நேரா முருகர் கிட்ட தான் பேசியிருக்காங்க. முருகருக்கு அன்னைக்கு அபிஷேகமான அவரோட உடம்புல சாத்தின அந்த அந்த கோமண துணியை தான் ஐயா மூட்டைக்கு வந்திருக்கு. அது ஐயாவோட சித்துகள்ல ஒண்ணு. அதை டெய்லியும் ஐயா முருகருக்கு பண்ற அவரோட கோமண துணிகள் அந்த எல்லாமே சேஞ்ச் பண்ற அந்த உடைகள் எல்லாமே ஐயாவோட மூட்டைக்கு வந்துடும். ஐயா அதை வந்து எடுத்துப்பாங்க. இது வந்து யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியமா ஐயா வந்து வச்சிருந்தாங்க. இது மிகப்பெரிய சித்து, ஐயாவோட சித்துல இது ஒரு மிகப்பெரிய அற்புதம். அப்போ அங்க இருந்தவங்களுக்கு அப்பதான் புரியுது, ஐயா பெரியவர் வரட்டும் நான் பேசிக்கிறேன், உன்னை உட்கார வச்ச ஆள் வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து முருகர் சிலையை வடிவமைச்ச போகரை தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா போகர் தான் முருகர் சிலையை வடிவமைச்சு பழனியில பிரதிஷ்டை பண்ணது. ஐயா வந்து முருகரையும் போகரையும் நேரா பார்த்து பேசக்கூடிய அருள் பெற்றிருந்தாரு. போகரோட அம்சமா தான் Kanakanpatty ஐயா திகழ்ந்தாங்க. ஆனா தேடி வரும் பக்தர்களுக்கு அவங்களோட உடம்புல இருந்த நிறைய நோய்களை கண் பார்வையிலேயே ஐயா சரி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம ஐயாவோட மகிமைகளையும் அற்புதங்களையும் பார்த்துட்டு வரோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த பகுதிகளை ஐயாவோட மகிமைகளை தெரிஞ்சுக்கலாம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.